Mahanadhi serial இன்னைக்கு பார்க்கும்போதெல்லாம் வந்து நமக்கு தோணுது ஒன்றே ஒன்று தான், ஏய் உன்னை போட்டு தள்ளுவண்டா அப்படின்னு வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் வந்து காவேரியும் சாரதாவும் தாம் தூம் தாம் தூம்னு குதிச்சிட்டு குதிச்சிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு உட்காந்து பேசுவாங்க. எங்கேயும் போகலாம் மாட்டோம், ஆனால் சும்மா உட்காந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசும்போது அங்கே போகலாமா இங்கே போகலாமா இந்த இடத்துக்கு போகலாமா, இத்தனை நாள் நாலு நாள் போதுமா அஞ்சு நாள் போதுமா, அங்கே போய் என்ன சாப்பிடலாம் அப்படின்னா வந்து பேசும்பொழுது நமக்கு ஒரு மாதிரி வைபாக இருக்கும், நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரி வந்து பசுபதியை போட்டு தள்ளிடலாமா, ராகினியும் கூட சேர்ந்து போட்டுடலாமா, எப்படி கொலை பண்ணா நல்லா இருக்கும்ல, அப்புறம் நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்ல அப்படின்னு ரெண்டு பேருக்கு மாதிரி வந்து அவங்க அம்மாவும் பொண்ணும் வந்து பேசிக்கிறதோட வந்து இன்னைக்கு எபிசோட் வந்து ஆக்சுவலாக முடிஞ்சுச்சு. ஆனால் அதுங்க பண்ணலாம் போகிறதில்ல, அதுங்கள்ட்ட ஒரு பிளான் கிடையாது, எப்படி பழி வாங்கணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. இன்னமும் வந்து தேவையில்லாத தேவையில்லாத பேக்குத்தனங்கள் மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கேருந்து வேற வந்து டாக்குமெண்ட்டை தூக்கிட்டு போனாங்கல்ல, அந்த டாக்குமெண்ட்டை இப்போ கைவிட்டாங்க. அதுக்கு முன்னாடி போலீஸ்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து முதல்ல பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுங்க, இல்லை எப்போ கொடுப்பீங்கன்னா சொல்லுங்கன்னா அந்த நாங்கள் வாங்கவே இல்லைன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்க, ஏய் பசுபதி உனக்கு அவ்வளோதான் யா காலம் நெருங்கிடுச்சு அப்படின்னு வந்து போலீஸ் முன்னாடியே மிரட்டிட்டு இருக்காங்க காவேரி. காவேரி ஏன் காவேரி மூளையை கழட்டி வச்சுட்டே பிஹேவ் பண்ணுறீங்கிறதான் நம்ம கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த சமயத்தை உடனே போலீஸ்காரர் என்ன பண்ணாரு, அதெல்லாம் கிடையாது, இவர் அப்போ நீங்கள் பணத்தை கொடுக்க மாட்டீங்கன்னா வந்து நான் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் தான் அடாவடியாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இப்போ என்ன பண்ணிடுறாரு பாரு அப்படின்னா வந்து பசுபதி வந்து நானே இந்த வீட்டை வச்சுக்கிறேன்னு திருப்பி பேச நீயே வச்சுக்க அப்படின்ட்டாங்க சாரதா. எங்களால் வந்து நாங்கள் லீகலாக பிரச்சனையை பார்த்துக்கிறோம் அப்படின்னு உடனே பாட்டி மயங்கி விழுந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் சேர்த்தா பாட்டிக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னு பாட்டியை வந்து எல்லாரும் வந்து ஏன் ஒழுங்காக கவனிச்சிக்கலான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் காவேரி கோவமா நான் கொலை பண்ண போகிறேன்னு போக அவங்க அம்மா அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு வந்து நேராக கிளம்பி நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதுண்டி அப்படின்னு கிளம்பி அங்கே போனால் அங்கே ஜாமானெல்லாம் கீழே போட்டு வச்சிருக்காங்க, அவங்க அப்பா ஃபோட்டோ வந்து எல்லாத்தையும். அதை பார்த்தோன்னே இவங்க வந்து அழ ஆரம்பிக்க அழ ஆரம்பிச்சேன்னா இந்த வீட்டை வீட்டை வேணான்னு விட்டுலாம்னு நினச்சேன், பாத்தியா எப்படி பண்ணி வச்சிருக்கான்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பசுபதியும் ராகினியும் இவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்தே இருப்பாங்க போல, கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. அதுங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுதுங்கன்னு நமக்கு தெரியல, எப்போ பார்த்தாலும் யார் கூடிய கெடுக்கலான்னு மட்டும் ஒரு பிஸ்னஸ். ஸோ நேரம் இங்கே கிளம்பி வர இங்கே கிளம்பி வந்ததுக்கப்புறமா வந்து அது பேச்சு கை கலப்பா மாதிரி இவனை கொலை பண்ணிடலாமா சொல்லுமா சொல்லுமா அப்படின்னு இந்த பக்கம் காவேரி கேட்க, அது வந்து ஜெயம் படத்தில் வந்து கேட்பாங்களா அடிக்கவா அடிக்கவா அப்படின்னு கேட்பாங்களா, அந்த மாதிரிலாம் கேட்க நை கொல்ல வேணாம் நான் கொல்றேன் அப்படின்னு வந்து ஜக ஜகன்னு சாரதா போயிட்டு எதையோ கட்டையை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்தால் அவங்களுக்கு தள்ளு தள்ளி விட்டா அவங்க கீழே விழுந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவேரியும் ராகினியும் உருண்டுகிட்டு இருக்க அங்கே வந்த குமரனை போய் கீழே தள்ளி விட்டு நான் பேசாமல் செவனேன் தான்டா இருந்தேங்கிற மாதிரி அவர் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு நிற்கிறார். உடனே வந்து பசுபதி கையை கையை பிடிச்சி முறுக்குறாங்க, ஏற்கனவே விஜய் முறுக்கி விட்ட கை தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுலேயும் ஒன்றும் நடக்கல. அவர் வந்து உங்களை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னா நான் உங்களை சும்மா விடமாட்டோம்டா, நாங்கள் நல்லவங்களா இருந்தால் தானே ஆண்டவன் சோதிக்கிறான், நாங்கள் கெட்டவங்களா மாற போகிறோம்டா, அவ்வளோதான்டா மாறிட்டோம்டா அப்படிங்கிறாங்க. இன்னும் எது கெட்டவங்களா மாறதுக்கு முன்னாடி லூஸாக மாறிடுவீங்க போலேங்கிற மாதிரி தான் இருக்குது நமக்கு பார்க்கும்பொழுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அந்த கதையில்? நிஜமாவே வந்து இதெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இப்போ இதில் ஒரு பிளானே இல்லாமல் வந்து எதையோ வந்து திக்கு தெரியாமல் போயிட்டு இருக்கிறது நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.